சுபியா சுபியா இது சுபி பூசி தவிர ஜபம்மா தவளை ஆ ஏ பரலேனா வரவில்லை இங்கே அய்ய வல்லம்மா சுபியா கத்தி பிராய் பூன ஆறுவர நெல்லி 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 சாய் அய்யா புனா மாடி கம கமல் ல கிருஷ்ணா இதே நோரதா ஏ இதா இதே சுபி கத்தி தவினி தோத்தவழே அய்யா நீ பாதா ஓட்டாளே ஓட்டாளே இதெல்லாம் கிருஷ்ணா ஏ சூ சுபேக இத உசுரட் தங்கில ஒன்றும் உசிராட் உசுறோம் அய்யோ தேவ் ஏனப்பா மாதோ மகளி பேரே ஒவ்வளே பணம் தனக்கு வதளாட்கோ எந்த கேச ஆகோய்த்தோ மகளி பஸ் மகளி பஸ் இவங்க ஊராஜ் மனைவி மது மாய் அவன் மகமுஜா ஓகம்மா ஓகே மகள ஒ ஜ உ கொண்டு காத்தே இல்ல ஒதே ஏழு திங்களுக்கு எந்த கிலோ கம்மா இல்லை நாலு திங்களே திங் எட்டு கிலோ இல்லை நாலு திங்களே மக்கள் அதுக்கே இது எர்டு மக்கள் எதிரூர்வோது ஆபு ஒட்டு அப்பா அது நாக்கி இரு கஷ்ட ம் அல்ல நம்ம அம்மன் கேள்வி மனே தாரியில் அந்த இல்லை வந்தி தவளை அய்யோ நம்ம அம்மனில் ஊராக் கைலாச சேர்க்கு இதே நோங்கே திரா ஊரல்லே அது உசுராட் தம மா அம்மா அய்யோ இதே கமாட்சக்க ஓட்டு தங்களை அயோ ஊரே அம்மா ஓகிட்டு தங்க அவளே பழந்தனாத்தினி அது மாதிரி அந்தபிட்டு அல்லேவாக்லம்மா కు ప్రాణ బిడ్బిటమ్ ఏన్ పుణ్యమ్ సమ్మయో ఏదు మాల్సాము మాట్లాడ మాతీయ మాట్లాడ కమ్ు అలాగమ్మ అయ్యో ఇన్ ఏన్ మే కృష్ణ మెలిగ అల్ ఇక మనసు మన మన దూర దూరమ్మా నిర్ మన బ யோ எப்பா கேட்டு விட்டீங்க அய்யப்பா நடுவேன் எதுக்கோ தப்பா யாரா நீங்க எதனா நீங்க நகி அந்த ஏன் நன் மகள்தாக்க இல்லை ஏன் மட்டும் நக நெல்ல அன்லா ஏனா ஓட்டேன் சாவு அலம்மா நின் மக்கள் எழு மக்கள்னா ஒட்டை இருக்கோட நீங்கள் விட்டுவிட்டு நோட நாலு திங்களுக்கு எர்டு திங்களுக்கு ஒட்டை இருந்தங்க அது ஆனத்திரம் நானும் கால் தீனி எங்கி இருக்கோ அந்த ஏன்னா ஊட்டங்க ஓ அங்கே லக்கிஷ்னா நீங்கள் மாதிரி கேட்கணு நானும் பேஜார் மாப்பி ஓகே அந்த பாத சூப்பி உஜரில் ஓ இவத்தி நிதிக்கு கூட ஓங்கில்ல ஓகே ஓதா நான் வய ಮೌ ಏನಮ್ಮ ಸತ್ತೋಗಿದೆ ಅಂತ ಅನ್ಕೊಂಬಿಟ್ಟಿದ್ನಲ್ಲಮ್ಮ ನಿನ್ನ ಇನ್ನ ಎಲ್ಲ ಇಷ್ಟು ಗ್ರೀನ ಕರ್ಕಂತನ ಭಗವಂತನು ಇನ್ನ ಏನೋ ನನ್ ಬಗ್ಸ್ಬೇಕು ಏನಂತ ಕತ್ತೇನು ಭಗವಂತ ಕಾಪಾಡಪ್ಪ ನನ್ನ ಈ ಗೋಳಿಂದ ಮೌ ಏನಮ್ಮ ಹಂಗೆಲ್ಲ ಮಾತಾಡ್ತಾ ಇದೀಯಾ ಎರ್ಗೆ ಆಗ್ಲಿ ಆಮೇಲೆ ತಿಳಿತಾ ನಾನು ಯಾಕೆ ಮಾತಾಡ್ತಾ ಇದೀನಿ ಅಂತ ಸು ಗೋಳು ಮುಂದೊಂದು ಗೋಳನಕಿಷ್ಣ ಗಡ್ಡೋನ್ ಬನ್ನೇನಾ ಮಕ್ಳು ಬೇರೆ ಎಲ್ಲ ತಪ್ಪಿಸ್ಕೊಂಬಿಟ್ಟು ಅಂತೆ ಇಲ್ಲ ಮಗುಳು ಇಲ್ಲ ಯಾರು ಇಲ್ಲ ಹೋ ಯಾವ್ದಾದ್ರು ಏನಂತ ಹೋಗಮ್ಮ ಪೊಲೀಸ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡ್ಬೇಕು அதுக்கு தோண்கொண்டு ஓகாய் மே சுனா இல்லை குத்க தூர்வ மாதாடாது வந்தாய் அது ம் நம்ம மாவன் நாங்கள் ஹேர்பம்மா இல்லை அப்பா அஸ்ட் போலீஸ் கம்ப்ளேண்ட் கொடுக்க நம்ம மக்கள் மேல நான் தடன இத்தே பார்த்தானே ஃபஸ்ட்டு மக்கள் நோடுவா நோட் நோடம்மா சமாரா ஏனது இஷ்டாக சாத நம்ம மாவன் மாதாட்ஸ் உங்கப்பா நான் ஹோ இல்லை ஜாதா மாதாட்கண்டு போனா இல்லை மனித கேள்ச்சது நான் பத்தி நிறையா உங்க அல்ல நாலு தங்களுக்கு ஏன் இவ்வளோ பட்டே இஷ்டப்பா ಒಳಗ್ ಎಂಟು ತಿಂಗ್ಳು ಒಂಬತ್ತು ತಿಂಗಳಿದ್ದಂಗೆ ಕೃಷ್ಣ ಹೇಳ್ದಂಗೆ ನಾನು ಎರಡು ಮಕ್ಳೇನಿಕ್ಕಾವ ನನ್ನ ಸರಸ್ವತಿ ಕಿದ್ದಂಗೆ ಏನೋ ಏನಾಗಿದ್ರೆ ಇರ್ಬೋದೇನೋ ಜಯ ಜಯ ಅದು ಜಾಗಿಯಾದ್ ಜೈಂಗೂರಾಗ್ಯ ಜಯ ಜಯ ಜಾಗಿಯಾದ್ರು ಜೈಂಗಣರಾಗ್ಯ ನಿನಗೂ ಇಷ್ಟೊಂದು ದಪ್ಪನ ಬಳಿ ಹಾ ಅಯ್ಯೋ ಏನು ಬಂಗಾರಿದ್ದಂಗೆ ಜಯ ಜಯ ಜಾಗಿಯಾದ್ರು ಜೈಂಗಣ ರಾಗ್ಯ ಕೃಷ್ಣಪ್ಪನ ಬತ್ತ ಕೃಷ್ಣಪ್ಪನ ಏನು ಭಗವಾನ್ ಏಮ ಜಯಮ್ಮ ಹ್ಞೂ ಎದೆ ಎದೆ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಿದಿನಿ ಹ್ಞೂ ಒಂದು ಹತ್ತು ಮದುವೆಗೆ ಹನ್ನೂರು ಮಕ್ಕಳು ತಾಯಿ ಆಗಿರು ಹ್ಞೂ ಎದ್ದು ಹತ್ತು ಮದ್ವೆ ಹತ್ತು ತಾಯಿಯಾಗಿ ಇಪ್ಪತ್ತು ಮದುವೆ ಮಾಡುವ ಆಯ್ತಾ ಇಪ್ಪತ್ತು ಮದುವೆಗೆ ಇನ್ನೂರು ಮಕ್ಕಳು ತಾಯಿ ಆಗು ಎದ್ದು ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಿದಿನಿ ಹೇಳ ನನ್ನ ಕಾಲಿಗೆ ಬಿದ್ದು ಬಿಟ್ಟಿದ್ಯಾ ಹ್ಞೂ ಅಪ್ಪ ಕೃಷ್ಣಪ್ಪ ನಿನ್ನ ಹತ್ರ ಆಶೀರ್ವಾದ ತಗೊಬೇಕು ಅಂತ ನಿನ್ನ ಕಾರ್ ಮಾಡಿದ್ದೀನಿ ಜಮಾ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಿದ್ದೀನಿ ಹ್ಞೂ ದೇವ್ರು ಒಳ್ಳೇದು ಮಾಡಿ ಎದೇಳ್ ಹೇಳಿದ್ರು பாத்திமா அயேன்மா அஹ் இன்னொருமா ஏழைத்தோயா நீ பாஸ்வோ ஆகி உங்கமா தகுதி எவ்வளவு நெகடிவ் பத்தத உங்க முக்கினோ கண்ணோ கிவி நோய் நோவு பார்த்ததா தோகா இன் ஜாகிடுவோம் நோடு பௌ எல்லாத்திர நான் கனசித்தீன் நீங்க கேக்க நடிப்பா நீ எதிரூழிப்பா குழா அப்போ தோற்காடா தோட்டே நம்ம தோட்டே சாயங்க ಹೋಗ್ಲಿ ನಮ್ಮ ಮಾವ ಮತ್ತೆ ಗೊಂಬತ್ತೀನಿ ಅಂದಗ ಇಲ್ಲೇ ಅದು ಹುಡು ಹ್ಞೂ ಪಾಪ ನಾಂಕೇನು ಮಾಡ್ತೇನೆ ಬೇರೆ ಇಲ್ಲ ನೋಡು ಅಯ್ಯ ಮಾಮು ಜೋಗ ಜಯ ಜಯ ಹಾಗೂ ಜಯ ಗಾಯ್ ಇಂಥ ಬಂಗಾರದ ಬಳೆ ನಾನೆಲ್ಲೂ ನೋಡಿಲ್ಲಮ್ಮ ನಮ್ಮಅಪ್ಪು ನಮ್ಮ ಚಿಕ್ಕ ಹುಡುಗರ ಕೇಳೋಣ ದೇವ್ಲೋಗದಿಂದ ಗಂಧರವರು ಭೂಮಿ ಕಾ ಬತ್ತಾರಂತೆ ಅವಾಗ ಓಡಾಡೋಗ ಏನಾನ ಕೈ ಕಾಲಾಗಿನ ಗೆಜ್ಜೆನೋ ಕೈಯಾಗಿನ ಬಳೆನೋ ಆಮೇಲೆ ಉಂಗ್ರನೋ ಏನಾನ ಬಿಳ್ಸ್ಕೊಂಡು ಹೋಗೋರಂತೆ ಎಲ್ಲ ಬಿಳ್ಸ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಟ್ಟವ್ರು ನೋಡು ಹ್ಞೂ ನನ್ನ ಕಷ್ಟ ಇಲ್ಲ ಪರಿಹಾರ ಆದಂಗೆ ಇನ್ನೂ ಒಟ್ಟನಾಗ ಈ ಬಳೆ ಗಂಧರ್ವದ್ದೆ ಹ್ಞೂ ಈ ಬಳೆನ ಮಾರಿಬಿಟ್ರೆ ಶಾನು ಬಗ್ಗೆ ಎತ್ತರಷ್ಟು ಸಹಕಾರ ಆಗ್ಬಿಡ್ತೀವಿ ನಾವು ಏನು ದೇವ್ರ ಹೇಗಿನ ಬಳೆ ಅಂತಂದ್ರೆ ಸುಮ್ಮನೆನಾ ಅದಕ್ಕೆ ಬೆಲೆ ಕಟ್ಟೋಕಾಗ್ತದ ಹಾಂ ಇವತ್ತೆಲ್ಲ ಇಕ್ಕೊಂಡೆ ನನ್ನ ಹತ್ರ ನಾಳೆ ಮಾರಿಬಿಟ್ಟು ದುಡ್ಡು ಎತ್ಕೊಂಬತ್ತೀನಿ ನೋಡು ಹಂಗೆ ಬರೋವಾಗ ತಂಪ ಮಾಡಿ ಆ ಬಟ್ಟೆಗಳೊಳಗೆ ಅದು ಮಿಷಿನು ಆಮೇಲೆ ತಂಗ್ಳು ಊಟ ಇಕ್ಕದ ಪೆಟ್ಟಿಗೆ ಆಮೇಲೆ ನಾಲ್ಕು ಬೀರುವ ನನ್ನ ಮಗಳಿಗೆ ಮೈ ತುಂಬ ಒಡವೆ ನನಗೆ ಮೈ ತುಂಬ ಒಡವೆ ಹಾಂ ಎಲ್ಲ ತಗೊಂಬತ್ತೀನಿ ಇರು ಎಷ್ಟು ಸಹಕಾರ ಆಗೋಗ್ಬಿಡ್ತೀನಿ ನಾವು ಹಂಗೆ ಏನು ಊರಾಗೆ ಶಾನುಭಗ್ರೇ ಮೆರೀತಾರೆ ಮೆರೀತಾರೆ ಹ್ಞೂ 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 ಜಾಳ್ಕಡ್ ನೀರು ಇವಾಗ ನೀರು ಬಿಡಲ್ಲ ಅಂತಾರೆ ನಾನೇ ಒಂದು ಸ್ವಂತ ಬೋರ್ ಹಾಕ್ಸ್ಬಿಡ್ತೀನಿ ಅವ್ರ ನೀರೆಲ್ಲ ನಮ್ಮ ಬೋರ ಹೇಳ್ಕೊಡ್ಬೇಕು ಅವ್ರ ಬೋರ್ಗಳೆಲ್ಲ ನೀನು ತಗೊಬಿಡ್ಬೇಕು ಓ ಬ್ರಮೇ ಅದ್ಯಾರ ಹಂಗಂತ ಇರೋದು ನಾ ನಾನೇ ನಾನು ಇಲ್ಲೇ ಇದ್ದೀನಿ ಹ್ಞೂ ಸಾಣಬ ಶಾದು ಬರೆಯ ನಂದನಪ್ಪ ನಂದನ ನಮ್ಮ ತಳದಾಗ ಇವತ್ತು ಇದು ಹ್ಞೂ ನಗಿತೈತೆ ನಗಿತೈತೆ ನಿನ್ನೆಲ್ಲ ನೆಲ ஹம் அவ்வளோத்து ஓ அங்காரா இது பங்காரதன்னு அய்யா பங்காரதல்லு ம் யாரு டூப்ளிகேட்டோ ஜன சாம்பார் ஆகோதாலப்பா ம் நீனே இதன மார்க்க நானும் ஒபிரி யாவாக நான் வர்த்தினேன் அய்யா இதன மார்க்க நான் ஏன் ஓகப்பா டூப்ளிகேட் பண்ணேனா நீனே நீங்காட் தியா அயோ மாதிரி அவங்க கேக்க முடியுது நீன ஏன்னா நோடில அந்தா நீங்கள் முக்தீனி ரங்கோலி கேட்க உஷாரு ீங்க கம்மியாக நானே விடப்பா எல்லா ஒர்க்கண்டே ஜெயாமு அது ஆக்சாரோ ஓடாட் ஓடாட் பல கேக்குவரே ஜெயாமு ம் அய்யோ இத கிருஷ்ணப்பா இது இல்போது ம் ஏன்னா பகவந்த கொடுத்து வந்து கொடுத்தா நம்ம படவரு அஸ்ட் கொடுக்கு நீம் அம்மன்க்கே கொடுத்தாத்தே நம் கூட அஸ் கொடுக்கு அது அதுக்கு தேவலோகிங்க வந்து ஆகவிடவ் ஹம் எதுக்கா ನೀರೇ ಸಾವಾಗ್ಲು ಶಾಮ್ ಬೋಗರೆಲ್ಲ ನೀರೇಜ ಹೋಗಾರ್ ಸರ್ಕಿಷ್ಟ ನಾನು ಮಾಡ್ಕೊತೀನಿ ದೇವ್ರು ಒಳ್ಳೇದ್ ಮಾಡಿ ಹೋಗ್ಬಿ ಬಾಮ ಮುಂದುವರಿಯುವುದು